இந்த வீடியோவில் T N P S C Group four எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஏழு ஆண்கள் ஒரு வேலையை ஐம்பத்தி ரெண்டு நாட்களில் முடிப்பார்கள் எனில் பதிமூணு ஆண்கள் அதே வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்கள்? ஸோ செவன் மந்த்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒர்க்கை ஃபிஃப்டி டூ டேஸில் கம்ப்ளீட் பண்ணுவாங்களாம். இதுவே தேர்ட்டீன் மென் பார்த்துருந்தா அந்த ஒர்க்கை எத்தனை நாளில் கம்ப்ளீட் பண்ணுவாங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஸோ இதுக்கு ஃபார்முலா இருக்கு. P one H one D one by P two H two D two equal to W one by W two. P அப்படின்னா பர்சன், ஹச்னா ஹவர்ஸ், டினா டே, டபிள்யூனா ஒர்க். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்க, செவன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஹவர்ஸை பற்றி கொஸ்டினில் பேசவே இல்லை. ஸோ அதுக்கான அதை பற்றி பேசவே இல்லை அப்படின்னா அதுக்கு நம்ம ஒன்று அப்படின்னு போட்டுடலாம். ஒன் டேஸ் வந்து ஃபிஃப்டி டூ டேஸ் ஒர்க்குன்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் ஒர்க்குக்கான வேல்யூ கொடுக்கல. ஸோ அதையும் நம்ம ஒன்றுன்னே போட்டுடலாம். செகண்ட் லைனில் பாருங்க, தேர்ட்டீன் அப்படின்னு வேல்யூ கொடுத்துருக்காங்க. ஹவர்ஸை பற்றி பேசவே இல்லை, டேஸ் தான் கேட்டிருக்காங்க. எக்ஸ் ஒர்க்குக்கான வேல்யூ கொடுக்கல. ஸோ இதை அப்படியே நம்ம சிம்பிளிஃபை பண்ணிடலாம். Thirteen one are thirteen four are, X இங்கே வந்துடும். Seven into four twenty eight. So இந்த சமுக்கு ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி எயிட். தேர்ட்டீன் மென் அந்த ஒர்க்கை பார்த்துருந்தாங்க அப்படின்னா டுவெண்ட்டி எயிட் டேஸில் கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. Thank you for வாட்சிங்.